வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் ஏழுமலை பகுதி தாங்க. உசிலம்பட்டி ஏழுமலை ஏழுமலை பகுதியில் தான் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. மொத்த நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா பதினேழரை ஏக்கரு. சுற்றி ஃபென்சிங் போட்டு முன்னாடி வந்து கேட்டு போட்டு பக்காவான செட்டிங்ஸோடு நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோட்டம் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே மரங்கள் நட்டு வச்சுருக்குறாங்க. என்ன மரங்கள்னு பார்த்தீங்கன்னா புளிய மரம், நாவல் பழ மரம், வேப்ப மரம், புங்க மரம், இந்த மாதிரி பல வகையான மரங்கள் நடவு பண்ணி வச்சுருக்கிறாங்க. ப்ளஸ் தென்னை மரமும் இதில் இருக்குது. நல்லா அருமையான செம்மண் பூமி தாங்க. மொத்தம் போருன்னு பார்த்தீங்கன்னா நாலு போர் இருக்குது. ஃப்ரீ சர்வீஸ் ரெண்டு இருக்குது. ஒரு சென்ட்ரிங் ஹவுஸ் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் ஹவுஸ் வந்து பார்த்திங்கன்னா first ground floor, first floor facilities எல்லாமே நல்லா இருக்குங்க. இபி சர்வீஸோடு இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுப்பண்ணை ஆட்டுப்பண்ணை வந்து ஒவ்வொரு செட்டும் தனித்தனியாக போட்டு மொத்தம் ஒரு ஆறு செட்டு ஏழு செட்டு அந்த மாதிரி தனித்தனியாக வச்சுருக்குறாங்க. அந்த செட்டு எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வியூ பண்ணி காமிச்சிருப்பேன். பதினேழரை ஏக்கருமேவும் மரங்கள் வச்சுருக்காங்க. இது உள்ள ரோட்லேருந்து உள்ள வீட்டுக்கு போகிற பாதைங்க. நிலம் வந்து பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி இருக்கும், கரெக்டாக இருக்கும். இங்கே இருக்கிற நாலு போரும் பார்த்தீங்க அப்படின்னா சப்பு தான் இறக்கியிருக்காங்க. மோட்ரு வந்து எதுவுமே கம்ப்ரஸர் கிடையாது. இந்த ஏரியாவில் பொ பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க. தண்ணி பிரச்சனையே வராது. குறைஞ்ச விலையில் கேணி சர்வீஸோட போர் சர்வீஸோட இந்த ஏரியாவில் நிலம் அவைலபிளாக இருக்குங்க. எல்லா கன்றுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா சொட்டு நீர் பாசனம் இருக்குது. சொட்டு நீர் மூலியமாக தான் எல்லா கன்றுக்குமேவும் தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த போர் தண்ணி எல்லாமே இதில் இருக்கிற பெரிய தண்ணி டேங்கில் சேமித்து அங்கேருந்து மோட்ரு வச்சு சொட்டு நீர் மூலியமாக எல்லா கன்றுக்குமே தண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க, எல்லா மரத்துக்குமேவும். இது தாங்க அந்த ஆட்டு செட்டு. மரப்பலகை அமைச்சு ஆட்டு செட்டு அமைச்சிருக்காங்க. இப்போதைக்கு ஆடு எதுவும் கிடையாது, செட்டெல்லாம் எம்டியாக தான் இருக்குது. சேலுக்கு வரனால இதை அப்படியே கவனிக்காமல் விட்டுட்டாங்க. இதை கொஞ்சம் நம்ம செலவு பண்ணி ரெடி பண்ணோம் அப்படின்னா செட்டு பக்காவாயிரும். உள்ளே வந்து ரோட்ரி ஒன்று இருக்கும். ரோட்ரி அந்த ரோட்ரி வந்து பார்த்திங்கன்னா புதுசு. இது எல்லாமே இந்த ஆட்டு செட்டுங்க. ஆடு வளர்ப்புறதுக்கு, வளர்ப்பு ஆடு வளர்ப்பதற்கான எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்த செட்டு. நல்லா அருமையான பிளானில் எல்லாம் மூவ் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு அவங்களால அதை பராமரிக்க முடியல, முதலீடு பண்ணி பராமரிக்க முடியல. அதனால் இப்போ இந்த தோட்டத்தை வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதுதாங்க அந்த வீடு, இந்த சென்ட்ரிங் வீடு. Ground floor, first floor. உள்ள கொய்யா மரம், மாமரம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்குங்க உள்ளே. இதில் அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா வேப்ப மரமும் நாவல் பழமும் தான் அதிகமாக இருக்கும். தண்ணி வந்து பிரச்சனை கிடையாதுங்க. நாலு போருமேவும் சப்பு தான் இறக்கியிருக்காங்க, சப்பு மோட்ரு தான் இறக்கியிருக்கிறாங்க. எதுலேயுமே கம்ப்ரஸர் கிடையாது. இந்த ஏரியா ஃபுல்லாகவேவும் நீர் வரத்து அதிகமாக இருக்கிற ஏரியா தான். இந்த பதினேழரை ஏக்கருக்குமேவும் பார்த்தீங்க அப்படின்னா மரம் நடவு பண்ணி போர் தண்ணியை மட்டுமே யூஸ் பண்ணி விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுக்கு பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குண்டு தாண்டி இன்னொரு இருபத்தி ரெண்டு ஏக்கருமேவும் சேலுக்கு வருதுங்க. அந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் ப்ளஸ் இது ஒரு பதினேழு ஏக்கர் மொத்தமாகவே எல்லாம் ஒரே ரேட்டு தாங்க. இந்த பதினேழரை ஏக்கர் ப்ளஸ் பக்கத்தில் இருக்க இருபத்தி ரெண்டு ஏக்கருக்கு இடையில இருக்கிற காட்டையும் வாங்கலாம். இந்த ஃபஸ்ட்டு இந்த பதினேழு ஏக்கரையும் இருபத்தி ரெண்டு ஏக்கரையும் கிரயம் பண்ண பின்னாடி அந்த நிலங்களையும் இதுக்கு இடப்பட்ட நிலங்களையும் ஈஸியாக வாங்கி தர முடியுங்க. இதுதான் அந்த பெரிய தண்ணி தொட்டி. ஒரு ஏக்கரோட விலைன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து இறுதி அல்ல, குறைத்து பேசிக்கலாம். நன்றி மக்களே. வாங்க நேரில் வந்து தோட்டத்தை பாருங்கள்.